கதையோடு கதைக்கலாம் வாங்க. நான் உங்கள் சுபாஷினி. காமெடி கலந்த காதல் கதைகளை கேட்கவும் ரசிக்கவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கதைகள் பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ரெண்டு வார்த்தையாவது கமெண்ட்ல தட்டி விட்டு போங்க. கதையோடு கதை பேச கதையின் வாயிலாக என் அன்பான வணக்கத்துடன் இது சுபாஷினியின் ஆடியோ கதைகள். நீங்க இப்போ கேட்கவிருக்கும் கதை என் கவிதையின் இலக்கண பிழை நீயடா. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். கவிதை 11. சிறிது நேரம் அவனோடு பேசியவளுக்கு கண்ணை சொருக அப்படியே உறங்கிவிட்டாள். வாய் ஓயாது பதில் பேசியவள் திடீரென்று அமைதியாக என்னவென்று அவள் புறம் திரும்பியவன் கண்டது கண்ணை மூடி தூங்கும் அவளைத்தான். ஐயோ, என் செல்லக்குட்டி எவ்வளவு கியூட்டா தூங்குறா என்று அவள் அருகே சென்றவன் அவள் அருகே முத்தமிட செல்ல ஏதோ ஒரு உந்துதலில் கண்ணை திறந்தவள் கண்டது இதழ் குவித்து தன்னை நெருங்கியிருந்த மகிழ்வேந்தனைதான். அவனை கண்டவள் துள்ளி குதித்து படுக்கையிலிருந்து 2 அடி தள்ளி நின்று அவனை கண்ணால் எரித்துக் கொண்டிருந்தாள். அவனோ அவள் விழித்ததை கண்டு அதிர்ந்து பாவனையை கூட மாற்றாது உறைந்த நிலைக்கு சென்று விட்டான். அவன் இன்னும் அதே பொசிஷனில் இருக்க கடுப்பான ஆத்யா அருகே இருந்த தலையணையை எடுத்து அவனை வெளுக்க ஆரம்பித்தாள். எவ்வளவு தைரியம் இருந்தா தூங்கிட்டு இருக்க என்ன ஏதோ பண்ண வந்திருப்ப என்று கை வலிக்கும் வரை அடித்து நிமிர்ந்து பார்க்க முகத்தை பாவமாக வைத்து அமர்ந்திருந்தான் மகிழ். என்னாச்சு இந்த ஸ்பார்க்குக்கு என்று மனதில் நினைத்தாலும் முகத்தை கடுமையாக வைத்து அவனையே பார்த்திருந்தாள் ஆத்யா. ஏன் நிறுத்திவிட்டாய் நீலவேணி? அவ்வளவுதான், விட்ட அடியை மீண்டும் தொடர போதும் டி, முடியல, வலிக்குது, அழுதுருவேன் என்று உதட்டை பிதுக்கினான். மவனே, பக்கத்துல இனி வந்த முதல் டெட் பாடி நீதான் என்று எழுந்தவள் அவளது துப்பட்டாவில் அவன் கையையும் வாயையும் நன்றாக கட்டியபடி, காலையில வர நான் கழட்டாம நீயே கழட்டுன என் அத்தைக்கு பிள்ளையே வேணாம்னு போட்டு தள்ளிடுவேன் என்று அவன் கைகளை கட்டியவள் அவனுக்கு முதுகை காட்டி படுத்து கொண்டாள். படுத்தாலே தவிர அவள் மனம் முழுவதும் அவனை அருகே கண்ட நொடியை மட்டுமே மீண்டும் மீண்டும் அவளுக்கு நினைவூட்டியது. மகிழுக்கோ ஐயோ என்றிருந்தது. தன்னை பற்றி என்ன நினைத்திருப்பாள் என்று அவன் மனம் கவலை கொண்டது. நீ பண்ண வேலைக்கு உன்னை பக்கத்துல படுக்க விட்டதே ஓவர், ஏதாச்சும் பண்ணி அவளை கொலகாரி ஆக்காத என்று மூளை அறிவுறுத்த அதை கேட்டால் அவன் மகிழ் அல்லவே. கட்டிய கையை அவள் முதுகில் வைத்து 2 முறை தட்ட படுத்திருந்த ஆத்யா பத்ரகாளியானாள். என்னதான் மாமா உனக்கு இப்ப பிரச்சனை என்று எழுந்து அமர்ந்தாள். அவனோ முகத்தை 1.5 முழத்துக்கு தூக்கி வைத்து அமர்ந்திருந்தான்.
இப்ப எதுக்கு மூஞ்சி மூணார் வரைக்கும் போகுது? கட்டிய கைகளை தூக்க முடியாமல் வாயில் இருக்கும் துணியை காட்டினான். உச்சு கொட்டியபடி வாயில் கட்டிய துணியை கழட்டி விட்டு, இப்ப சொல்லுங்க என்ன வேணும்? நீதான் என்ன அடிச்சு துவைச்சு கைய கட்டி வச்சிருக்கியே. நீ அமைதியா இருந்தா நான் ஏன் உன்னை அடிக்க போறேன்? நான் உன்னை கிஸ் பண்ணதான் வந்தேன், அதுவும் நெத்தில தான் என்றான் பாவம் போல். எங்க வாங்கின அப்படிங்கிற மாதிரி மூஞ்சிய வச்சுக்கிட்டா நம்பிடுவேனா? நீ ஏண்டி இவ்ளோ கியூட்டா இருக்க? நானும் நம்மளை விட பெரியவனாச்சே, மரியாதை கொடுப்போம்னு யோசிக்கிறேன். நீ என்ன ரொம்ப டார்ச்சர் பண்ற மாமா, சொல்லிட்டேன். ஒழுங்கா படுத்து தூங்கு. அப்புறம் நீ இன்னும் எனக்கு ஃப்ரெண்டா கூட இல்ல, இப்பவும் என் மனசுல என்று அவள் ஆரம்பிக்க, எங்கே அவள் இந்தர் பெயரை கூறிவிடுவாளோ என்ற பயத்தில் வேகமாக வெளியேறிவிட்டான். இப்ப நம்ம என்ன சொன்னோம்னு இந்த லூசு எம்பி இப்படி போது என்று யோசித்தவளுக்கு அப்போதுதான் அவனது எண்ண ஓட்டம் விளங்கியது. கஷ்ட காலண்டா சாமி, அவங்க இப்படிதான் யோசிப்பாங்கன்னு நானே யோசிச்சு ஒரு தடவை தப்பு பண்ணது போதும். இவனோட அப்படி ஒரு டைம் அனுபவிக்க முடியாது. இப்பவே இதை கிளியர் பண்ணிக்கலாம் என்று அவனை தேடி செல்ல அவனோ ஹாலில் போடப்பட்டிருந்த சேரில் கண்ணை மூடி அமர்ந்திருந்தான். இங்க பாரு மாமா, நான் என்ன சொல்ல வந்தேன்னு முழுசா கேட்காம நீயே எதுவும் முடிவு பண்ணிக்காத. நான் என்ன சொல்ல வந்தேன்னு தெரியுமா? என் மனசுல நீ என் அத்தை பையன், அவ்வளவுதான். எனக்கு டைம் தா, உன்னை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போக. ஹக் கிஸ் தப்பில்லதான், ஆனா அது எனக்கு தெரிஞ்சு பண்ணணும், திருட்டுத்தனமா பண்ணக்கூடாது. உன்னை நான் எப்பவும் சந்தேகப்பட மாட்டேன். அப்புறம் முக்கியமா உன்னை நம்பி உன் கூட தான் நான் தூங்குறேன். நீ ஏன் ஏதாச்சும் யோசிச்சு முடிவெடுக்காத. இங்க வா. என்ன மாமா? I love you என்று அவள் கன்னத்தில் முத்தமிட சிலையாக சமைந்தாள் ஆத்யா. இப்படி நீ ஃப்ரீஸ் ஆக கூடாதுன்னு தான் கொடுக்கல, இனி நீ கவலைப்படாத என்று விசில் அடித்தபடி உள்ளே சென்றவனை கொல்லலாமா என்று தோன்றியது ஆத்யாவிற்கு. போதும் போஸ் கொடுத்தது, உள்ளவாடி என்று அவன் கத்தியதில் தன் உணர்வு பெற்று கோபமாக உள்ளே வந்தாள். உன் தொல்லை வர வர தாங்க முடியல, உனக்கு ஒரு டைம் சூடு வச்சாதான் சரிப்பட்டு வருவ. ஏன் பொண்டாட்டிய தானே கிஸ் பண்ண, உனக்கு என்ன? அவளை கிஸ் பண்ணுவேன், அக் பண்ணுவேன். உனக்கு பொறாமையா இருந்தா நீயும் என்ன பண்ணிக்கோ, நான் தப்பா நினைக்க மாட்டேன் என்றவனை வெட்டவா குத்தவா என்று பார்த்தாள். எனக்கு தூக்கம் தூக்கமா வருதே என்று படுத்து அவளை தன் கை வளைவிற்குள் கொண்டு வந்தான் மகிழ். இந்த எம்பியை எந்த வகையில வைக்கிறதுனே தெரியலையே. நல்லவனும் இல்ல, கெட்டவனும் இல்ல, பொறுமையும் இல்ல, கோபமும் இல்ல, இம்மெச்சூரும் இல்ல, ஓவர் மெச்சூரும் இல்ல என்று யோசித்துக் கொண்டிருந்தவளுக்கு அந்த நேரத்தில் சஹானா அழைக்க என்னவாக இருக்கும் என்று அவசரமாக ஏற்க மகிழ் அவளையே பார்த்திருந்தான். சொல்லுடி, இந்த நேரத்துல கால் பண்ணிருக்க?
இந்தர் நம்ம கிளாஸ் சிவாவை அடிச்சு மண்டைய உடைச்சிட்டானாம்டி. ஹாஸ்டலுக்கு போலீஸ் வந்துச்சு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. சிவா இன்னும் கண்ணு முழிக்கலையாம் என்றதும் அவளுக்கு மேல் ஆத்யாவின் மனம் பதறியது. நான் வரண்டி என்று அழைப்பை துண்டித்து மகிழிடம் கூற, நம்ம இப்ப என்ன பண்ணணும் என்பது போல அவளை பார்த்தான். காலேஜ் வர போயிட்டு வரலாமா? சஹானா பாவம், இந்தருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல என்று பயந்து பயந்து பேசியவளை பார்க்க பாவமாக இருக்க, ட்ரெஸ் மாத்து போயிட்டு வரலாம் என்று அடுத்த அறையில் உடை மாற்ற சென்றான் மகிழ். இதற்கு காரணமானவனோ கன்னத்தில் தட்டி தன்னை நிதானமாக்க முயன்று கொண்டிருந்தான். கவிதை.